தீவிரமான வெப்பநிலை தமிழ்நாட்டுல எங்கு பார்த்தாலும் ரொம்ப அதிகமா வந்து பதிவாகிட்டு இருக்கு. இதே போலவே இன்னும் எத்தனை நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கும், இதற்கு இடையில ஏதாவது ஒரு கனமழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தாங்க. அதுல குறிப்பாக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்துல கண்டிப்பா ஒரு கனமழை வரணும். ஏற்கனவே கடலூர் மாவட்டத்துல வீராணம் ஏரிலாம் வறண்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கடந்த நாட்களை விட வெப்பநிலை அப்படிங்கிறது உயர்ந்திருக்கு. உள் மாவட்டங்களிலும் மிக கடுமையான வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல கமெண்ட்ஸ் வந்து நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கனமழை அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக வரப்போகிறது, நிச்சயமாக பதிவாகும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இனி வரும் நாட்கள் அந்த தென் மாவட்டத்துல மட்டும் சில இடங்கள், இப்ப மார்ச் பதினெட்டு பத்தொன்பது தேதிகள்லாம் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டத்துல இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதிகள், தேனி, தென்காசியில மார்ச் பதினெட்டு பத்தொன்பதுல அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். ஆனா அது வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் வாட்டி வதைக்கும், வறண்ட வானிலை தான் காணப்படும் தமிழ்நாட்டுல. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அதிக மேகக்கூட்டங்களை நம்ம பார்க்க முடியாது. ஒரு சதவீதம் மட்டும் ஆங்காங்கே சில மேகக்கூட்டங்களை பார்க்கலாம். அப்போ நமக்கு உள் மாவட்டத்துல பாருங்க, இப்போ கடந்த மாதத்தை விட இப்போ நமக்கு வந்து பதிவாகக்கூடிய வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரும் ஓரிரு நாட்களில் நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை. தமிழ்நாட்டுல வந்து இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை. அதற்காக வெயில் மட்டுமே அப்படியே நமக்கு ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. நிச்சயமா நமக்கு கனமழை வரும். இப்போ சில நாட்களுக்கு வெயிலுக்கு பிறகு நமக்கு பரவலாக மழை தொடங்கும். ஆனா இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் தான் இந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். பருவமழை தொடங்கி தொடங்கியாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கர்நாடகா, கேரளா உட்பட தமிழ்நாட்டிலும் நல்ல ஒரு மழை பொழிவு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருஷம் குறிப்பாக இந்த மேற்கு தொடர்ச்சியெல்லாம் அதிக கனமழை வரைக்குமே வாய்ப்பு இருக்கு தென்மேற்கு பருவமழை காலங்கள்ல. இன்னும் நமக்கு பருவமழை தொடங்கலை இன்னும், அதனாலதான் நமக்கு இன்னும் அந்த வெயிலுடைய தாக்கம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. நிச்சயமா இந்த மே மாதங்கள்ல, இந்த மே மாதம் மூன்றாவது வாரங்களுக்கு பிறகு பரவலாக இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தீவிரமடைய தொடங்கிரும். ஏப்ரல் மாதங்கள் அதுக்கப்புறம் இப்போ இந்த மார்ச் மாத இறுதியில பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும் தென் மாவட்டங்களிலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில. ஆனா உள் மாவட்டங்கள்ல தற்போதைக்கு மழை வாய்ப்பே கிடையாது. முழுவதுமா வறண்ட வானிலையும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் அந்த அளவிற்கு நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. அதனால நிறைய பேர் வந்து வரலாறு காணாத கனமழை வரணும், மறுபடியும் ஒரு அறுபது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் சென்னையில இப்ப மழை வந்தாதான் நல்லா இருக்கும், பயங்கரமான வெயில் தாங்க முடியல. அதே போல கடலூர், புதுச்சேரி பகுதிகளிலும் எங்களுக்கு வரலாறு காணாத கனமழை வந்தாதான் நல்லா இருக்கும், வெயிலுடைய தாக்கம் ஒவ்வொரு நாளும் கொடுமையாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. ஆனா வரலாறு காணாத கனமழைக்கு வாய்ப்புகள் கிடையாது நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.